இன்றைக்கி நம்ம வந்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். நகர கருவாடு. இது வந்து ராமேஸ்வரத்தில் இருந்து கொண்டு வந்த கருவாடு. சூப்பராக இருக்கும். இது இதுதான் நகரை. நல்லா அந்த கருவாட்டில் வந்து இப்படி செவுள் இருக்காது. நம்ம வந்து ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா அதை பிச்சை எடுத்துக்கிறணும். இதை நல்லா பிச்சை எடுத்துட்டு இந்த தலையை வந்து இதுலேருந்து வெட்டிடணும். வெட்டி அப்படி குடலோடு எடுத்துட்டு கருவாட்டை மட்டும் நம்ம போட போகிறோம். இது வந்து தக்காளி, தக்காளி காய். இதைத்தே நம்ம இன்னைக்கு கருவாட்டு குழம்புல போட போகிறோம். கத்திரிக்காய்க்கு பதிலாக இந்த காயை வெட்டி போட போகிறோம். நல்லா இருக்கும். கருவாட்டு குழம்புல போடும்போது எந்த கருவாட்டிலையும் போடலாம். குச்சி கருவாட்டிலையும் போடலாம், நெய்மீன் கருவாடு, எந்த கருவாடாக இருந்தாலும் இந்த தக்காளி காயை வெட்டி போட்டோம்னா கத்திரிக்காய் மாதிரியே கிடக்கும். எடுத்து சாப்பிட்றது கத்திரிக்காயை விட டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம செடியில் வந்து இப்படி காயாக கிடந்துச்சு ஒரு செடியில். அதனால அதை பிடுங்கி அப்படி நம்ம குழம்பு வச்சு காட்டிடும்னு வைக்க போகிறேன் நான். இதை வந்து நம்ம கத்திரிக்காய் மாதிரி வெட்டி வச்சுக்கிறணும். இப்போ இந்த காயை வெட்டினோம்னா இது பழுக்கலை இன்னும் அவ்வளோதான். பழுத்துருச்சுன்னா தக்காளி பழமாயிரும். இது வந்து காயாக இருக்கும். ரொம்ப பிஞ்சு காயாக இருக்கக்கூடாது. பிஞ்சு காயாக இருந்தாலும் துவப்பாக இருக்கும். ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாகவே வெட்டி போடணும். ரொம்ப குட்டியாக வெட்டி போடக்கூடாது, கரைஞ்சி போயிடும். நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கோம். இப்போ இதில் அதை வெட்டின காயை போட்டுக்கிடுவோம். ஒரு கை வந்து சின்ன வெங்காயம். இது வந்து தக்காளி பழம். இது வந்து காய் கத்திரிக்காய்க்கு பதில் தான் நம்ம போட போகிறோம். அதனால தக்காளி போட்டிருக்கேன் நான். இது வந்து பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கிறோம். கைட்டையே கீரி போட்டுக்கலாம். பச்சை மிளகாயை வந்து கைட்டே இப்படி நசுக்கணும்னா உடஞ்சிரும். இப்படி உடஞ்சிரும். கருவாட்டு குழம்புக்கு பச்சை மிளகாய் போட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ தான் வீட்டிலேயே அரைச்ச மசாலா பொடி. இப்போ இதுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது, பரவாயில்லாமல் ஊற்றணும். ஏன்னா நம்ம வந்து கொ குழம்ப வந்து கெட்டியாக தான் வைக்க போகிறோம். புளி கரைச்சி வேறு நான் ஊற்றுவோம் நம்ம. அதனால் கொஞ்சம் தண்ணியை கம்மியாக ஊற்றிக்கணும். நம்ம அடுப்பு பற்ற வச்சு விட்டோம். இது அப்படியே நல்லா கொதித்து வேகட்டும். கருவாட்டை கழுவி நம்ம அதுக்கப்புறம் அதில் போடுவோம். காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம கருவாடு போடுவோம்.
இப்போ நம்ம கருவாட்டை கழுவி வச்சுருக்கோம், கருவாட்டை போடுவோம். கருவாடு வந்து இப்படி கருப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க, நல்லா கழுவியாச்சு. கழுவுனாலும் இந்த கருப்பு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அது கருவாடு தானே. கருவாடு நல்லா முழுசு முழுசாக போட்டாத்தேன் கரையாமல் கிடக்கும். நம்ம ஆளுக்கு ஒன்றா எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா இன்னும் கொஞ்சம் கொதித்து வேகட்டும். இப்போ வந்து காயும் கருவாடும் வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், புளியை ஊற்றிக்கிடுவோம். புளி எப்பயுமே கரைக்கும் போது நம்ம வடிகட்டிக்கிறது நல்லது. அதில் மண் தூசி இருந்துச்சுன்னா வராமல் இருந்துக்கிறோம். இப்போ கருவாட்டு குழம்பு வந்து நம்ம கெட்டியாக தான் வைக்க போகிறோம், ரொம்ப தண்ணி எனக்கா வைக்கலை. இப்போ நம்ம வந்து குடிச்சு பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு காணலை. உப்பு எப்பயுமே நம்ம பார்க்காம கருவாட்டு குழம்புக்கு போட்டுறக்கூடாது. ஏன்னா கருவாட்டில் உப்பு நிறையா இருக்கும். இந்த கருவாட்டில் உப்பு கம்மியாக இருக்கும். தேய்ச்சி கழுவிட்டேன், அதனால் உப்பு போயிடுச்சு போல. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். உப்பு ரொம்பவே போட்டுறக்கூடாது. கருவாட்டு குழம்புல மட்டும் அந்த கருவாட்டில் உள்ள க உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். சில கருவாட்டுகளில் உப்பாக இருந்துச்சுன்னா அதுவே சரியாக இருக்கும். இப்போ நல்லா கொதித்து வேக விட்டுருவோம். இப்போ நம்ம கருவாட்டு குழம்பை வந்து கடைசியாக தான் தாளிக்கணும். அதனால் நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வெந்தயம் போடுவோம். கருவாட்டு குழம்புக்கு வெந்தயம் போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து கடுகு. இது நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வெங்காயம் போடணும். இப்போ வெங்காயம் போடுவோம். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருந்தேன், அதை போட்டு குழம்பு நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறம் ஆயிரணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். தாளிக்கிறது எந்த குழம்பா இருந்தாலும் வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கிடணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நமக்கு வெந்துக்கிட்டு இருக்கு, நல்லா முக்கால் வெக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த கருவேப்பிலை வந்து நம்ம தோப்புல இருந்து கொண்டு வந்தது. இது என்ன ஆகும்னா கீரை மாதிரி அப்படியே வதங்கிடும். நம்ம எவ்வளோ கருவேப்பிலை போட்டாலும் கீரை கணக்காகவே வதங்கிடும். அந்த ஒரு கடையில் வாங்கின கருவேப்பிலையெல்லாம் நமக்கு முழுசு முழுசாக கிடக்கும்ல, அந்த மாதிரி இருக்காது. ரொம்ப இலையை பார்த்தா பெருசாக தெரியும். ஒவ்வொரு இலையும் பெருசு பெருசாக இருக்கும். இலையை பார்த்தீங்களா, ஒரு இலை வந்து எவ்வளோ தண்டி இருக்குன்னு. ஆனால் இது வதங்கின உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக கீரை மாதிரி ரொம்ப சுருங்கி போயிடும்.
மணம் அவ்வளோ மணமாக இருக்கும் இந்த கருவேப்பிலை. இதுதான் ஒரிஜினல் கருவேப்பிலை. நம்ம கடையில் வாங்குறது மணமாகவே இருக்காதுல்ல. இது வந்து நம்ம அப்படியே அந்த கருவேப்பிலை செடிக்கிட்ட போனாலே அப்படியே கம கமன்னு மணக்கும். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். கருவேப்பிலையும் வேகணும், அந்த வெங்காயமும் நல்லா ஒரு பொன் நிறமாக வரணும். எவ்வளோ சிறுசாக போச்சு பார்த்தீங்களா? அப்படியே சுருண்டு கீரை மாதிரி போயிடும். நம்ம சாப்பிட்ற எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கருவேப்பிலை குழம்புல போட்டதெல்லாம் நம்ம எடுத்து சாப்பிட்றது நம்ம கண்ணுக்கு நல்லது. பிறக்கி கீழே போட்டுற வேண்டாம். இதானே எண்ணெயிலே வேகுது. இப்போ நம்ம அந்த குழம்புல வந்து தாளிச்சதை தூக்கி ஊற்றிக்கிடுவோம். இதில் வெந்தயம் ஊட்டிக்கிட்டு இருக்கு. நல்லா வலிச்சு ஊற்றிட்டு நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுருவோம். எல்லா பக்கமும் ஒன்று சேர்ற மாதிரி கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டு இந்த கருவாட்டு குழம்பெல்லாம் நல்லா ஆறுன சாப்பாடாக இருந்து ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குழம்பும் நல்லா ஆறி இருக்கணும். சோறு சூடாக இருக்குது அப்படின்னா குழம்பு ஆறி இருக்கணும். நல்லா அந்த கருவாட்டு குழம்பு மட்டும் ஆறுன பிறகு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். இந்த அளவுக்கு தான் நம்ம கெட்டியாக இருக்கணும் குழம்பு. தண்ணி அளவுக்கு வைக்கக்கூடாது. கொஞ்சம் காலம் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டாலும் நல்ல சாப்பாட்டுக்கு வந்து அந்த குழம்பு நல்லா ஒட்டி இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். வேணும்னா நம்ம சாப்பிடும்போது, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கருவாடு குழம்பு வச்சா நல்லெண்ணெய் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடுவோம். கருவாடு சுடு சோறு, அந்த கருவாட்டு குழம்பு, கொஞ்சம் நல்லெண்ணெய் அவங்கவுங்க கையில் ஊற்றி சோற்றுல ஊற்றி பிணைஞ்சு சாப்பிடும்போது அது ஒரு வித்தியாசமான மணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த குழம்பை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கருவாட்டு குழம்பு வச்சு முடிச்சிட்டோம். கருவாடு சூப்பர் சூப்பராக இருக்குது கருவாட்டு குழம்பு. கருவாடு வந்து உடையாமல் இருக்குது. இந்த அப்படியே முழுசு முழுசாக கிடக்கு. இப்படி பெருசாக போட்டால் தான் கருவாடு உடையாது. இந்த கருவாடு பெருசாக இருக்கேன்ற மாதிரி ரெண்டாக வெட்டி போட்டோம்னா தூள் தூளாயிரும். அப்புறம் கருவாட்டில் முள் கிடந்துச்சுன்னா சின்ன பிள்ளைகளாம் சாப்பிட முடியாது. கத்திரிக்காய்னாக்கா நம்ம வெட்டி போட்டோம்ல தக்காளி காய், அது வந்து பாருங்க கத்திரிக்காய் மாதிரி கிடக்கு. இது வந்து உடையலை, கரையவும் செய்யலை, அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி கிடக்கு. இங்கே இந்த தக்காளி வந்து உடஞ்சி போச்சு. தக்காளி பழம் வந்து அப்படியே உடஞ்சிருச்சு, கொலையாக வந்து போச்சு. இந்த தக்காளி காய் மட்டும் அப்படியே கிடக்கு. கத்திரிக்காய்க்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி தக்காளி காய் போட்டுடலாம். தக்காளி நிறையா காய்ச்சி கிடக்கு நம்ம வீட்டில். செடி எந்த எங்கே செடி வச்சாலும் காய்ச்சிரும். காய் கிடந்துச்சுன்னா பழுக்கணும்னு கூட நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். காய் அப்படிக்கு எந்த குழம்புக்குனாலும் போடலாம், சாம்பாரில் கூட போடலாம் கத்திரிக்காய் மாதிரி. ஆனால் இது வந்து கருவாட்டு குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்கிறனால கருவாட்டு குழம்புல நான் போட்டிருக்கேன்.
இந்த கருவாடு வந்து ரொம்ப முள் இருக்காது, சின்ன பிள்ளை கூட கொடுக்கலாம். நம்ம குச்சி கருவாடு வந்து வைக்கிறோம் அப்படின்னா தான் சுடுதண்ணியில் போட்டு கழுவணும். சில சில இதுகளுக்கு வறுவல் இந்த பொரிக்கிற மாதிரி செய்யறதுலாம் சுடுதண்ணியில் போடக்கூடாது. போட்டால் மீன் மாதிரி கொச கொசன்னு போயிடும். குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா சுடுதண்ணியில் போட்டு கழுவலாம் குச்சி கருவாட்டை. இந்த கருவாடெல்லாம் நம்ம சுடுதண்ணியில் போட்டு கழுவணும்னு அவசியம் கிடையாது. சுடுதண்ணியில் போட்டோம்னா கருவாடு வந்து ரொம்ப மீன் மாதிரி ஆயிரும். அப்புறம் நம்ம குழம்புல போடும்போது எல்லா கருவாடும் கலண்டு முள் மட்டும்தான் இருக்கும். சில பேர் கருவாட்டுகளை தலையோட போடுவாங்க. நமக்கு இந்த கருவாடு சாப்பிட்றதுக்கே ஆள் கிடையாது. கருவாடை ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க வீட்டில். அதனால் நான் தலையை தனியாக எடுத்துகிட்டு கருவாட்டை மட்டும் போட்டிருக்கேன். த துணு துணுக்காக தனியாக கிடக்கிறதுனால நம்ம ஆளுக்கு ஒரு கருவாடு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கருவாடு கரைஞ்சி போச்சுன்னா குழம்பு நல்லாயிருக்கும், ஆனால் கருவாடு இருக்காது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.